إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அழகிய வரலாறுகள் என்ற இந்த தொடரில் இன்று நாம் நான்காவது வரலாறை பார்க்க போகின்றோம். இந்த வரலாறு புகாரியில் இது இடம்பெறக்கூடிய செய்தி 3464வது செய்தியாக இடம்பெறுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அறிவிக்கின்றார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அதாவது இன்ன ஸலாசதன் ஃபீ பனி இஸ்ராயீல். இன்றைய நமது இந்த வரலாறுக்குரிய தலைப்பு சோதிக்கப்பட்ட மூவர். அதாவது பனு இஸ்ரவேலர்களில் மூவரை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்ன ஸலாசதன் ஃபீ பனி இஸ்ராயீல், அந்த பனு இஸ்ராயீல் அந்த மக்களில், அந்த சந்ததியில் மூன்று பேர் இருந்தார்கள். அதில் ஒருவர் அபுரஸ், அபுரஸ் என்றா அதாவது தொழுநோய் உள்ளவராக, அதே போன்று அக்ரா என்று சொன்னால் அதாவது வழுக்கை தலை உடையவராக, அதே போன்று அஅமா என்றால் குருடராக. இவ்வாறு மூன்று பேரை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். பதாலில்லாஹி அஸ்ஸ வஜல்ல அன் யப்தலியஹும், அல்லாஹ் அவர்களை சோதிப்பதற்கு அல்லாஹு தாலா விரும்பினான். அவர்களை அல்லாஹு தாலா சோதிப்பதற்கு எண்ணி என்ன செய்கிறான் என்றால், ஃபபஅஸ இலைஹிம் மலக்கன், அவர்களிடம் அல்லாஹ் ஒரு மலக்கை, ஒரு வானவரை அல்லாஹ் அனுப்புகிறான். எனவே அவர்களை சோதிப்பதற்காக அல்லாஹ் அவர்களிடம் ஒரு மலக்கை, ஒரு வானவரை அல்லாஹு தாலா அனுப்பினான் என்பதை பார்க்கிறோம். அதாவது நாங்கள் இந்த ஹாரூத் மாரூத்துடைய வரலாற்றை படிக்கும் போது கூட, அதாவது என்ன செய்யப்பட்டார்கள்? அவர்கள் அந்த மக்கள் சோதிக்கப்படுவதற்காக மலக்குகள் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் மூலம் அந்த சூனியம் கற்றுக் கொடுக்கப்பட்டதென்றால் அது என்ன? அவர்கள் சோதிக்கப்படுவதற்காக, அந்த மக்கள் சோதிக்கப்படுவதற்காகத்தான் அது நடந்தது என்பதை நாம் பார்த்தோம். அதே போன்று இந்த வரலாற்றிலும் அல்லாஹு தஆலா அவர்களை சோதிப்பதற்காக ஒரு மலக்கை, ஒரு வானவரை அனுப்புகிறான். அந்த மலக்கு வானகர் ஃபஅதல் அப்ரஸ், அதாவது அந்த தொழுநோயாளரிடம், அந்த தொழுநோயால் பீடிக்கப்பட்டவரிடம் என்ன செய்கிறார்? மலக்கு வருகிறார், வானவர் வருகிறார். வானவர் எந்த தோற்றத்தில் வருகிறார் என்றால் மனித தோற்றத்தில் தான் வானவர் வருகிறார். மனிதர், அதாவது அல்லாஹுடைய அனுமதியோடு மலக்குகள் என்ன செய்வார்கள்? மனித தோற்றத்தில் வருவார்கள் என்பதை நாம் பல வரலாறுகள் ஊடாக குர்ஆனின் மூலம் படித்தோம். அப்ப எனவே ஃபஅதல் அப்ரஸ, அந்த தொழுநோயாளியிடம் மலக்கு வருகிறார். வந்து ஃபகால், அவர் கேட்கிறார், ஐயு ஷைஇன் அஹப்பு இலைக், நீர் எதை மிக விருப்பத்துக்குரியது, உமக்கு மிக விருப்பத்துக்குரியது எது என்று கேட்கிறார். உமக்கு எது மிக விருப்பத்துக்குரியது என்று கேட்கும் போது அவர் சொல்கிறார் என்ன? லவ்னுன் ஹசன், அதாவது எனக்கு ஒரு அழகான நிறம். இப்ப தொழுநோயிலே இருக்கிறேன். அப்ப இந்த தொழுநோய் என்பது என்ன செய்கிறது? அதாவது கதிரனின் நாஸ், மக்கள் என்னை வந்து வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மக்கள் என்னை விட்டு என்ன செய்கிறார்கள்? தூர விலகிச் செல்கிறார்கள். அப்ப என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஒரு அழகான ஒரு அழகிய ஒரு தோற்றம், அதே போன்று எனது தோள்கள் அழகாக மாற வேண்டும், இந்த தொழுநோய் என்பது நீங்க வேண்டும், குணமடைய வேண்டும், அழகான ஒரு தோற்றம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறார்? சொல்கிறார். எனவே அதை பார்த்து மக்கள் என்ன செய்வார்கள்? என்னை நெருங்கி வருவார்கள். என்னை விட்டு இப்போது விலகி செல்லக்கூடியவர்கள் நெருங்கி வருவார்கள். அப்ப எனவே கால ஃபமஸஹஹு ஃபதஹப அன்ஹு, அந்த மலக்கு என்ன செய்கிறார்? அவர் அப்படி அவரை தடவுகிறார். அவரது நோய் என்ன செய்கிறது? குணமடைந்து விடுகிறது, குணமடைந்து விடுகிறது என்பதை நாங்க பார்க்கிறோம். ஃபமஸஹஹு நாங்க பார்க்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது அல் மசீஹ், அவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய அனுமதியோடு அவ்வாறு தடவுகின்ற போது அவங்களோட அந்த மக்களுடைய நோய் குணமடைந்தது என்பதை பார்க்கிறோம். ஃபமஸஹஹு ஃபதஹப அன்ஹு, அல்லாஹ்வுடைய அனுமதி, அல்லாஹ் தான் அந்த மலக்கை அனுப்புகிறான். அவர் என்ன செய்கிறார்? அந்த மனிதருடைய அந்த உடலை தடவுகின்றார், அவரது நோய் குணமடைந்து விடுகிறது. ஃபஉதிய லௌனன் ஹஸனா, அவருக்கு என்ன அழகிய அந்த நிறம் அவருக்கு வழங்கப்படுகிறது. வஜில்தன் ஹசனன், அழகான தோல், அந்த தோல் என்ன செய்கிறது? அந்த தோல் மாறுகிறது, அழகான தோல் அவருக்கு வழங்கப்படுகிறது. எனவே சுப்ஹானல்லாஹ், அவருக்கு அந்த அவர் விரும்பியது அவருக்கு கிடைத்து விட்டது. அடுத்து அவரிடம் மலக்கு கேட்கிறார், ஐயுல் மாலி அஹப்பு இலை, உமக்கு விருப்பமான செல்வம் என்ன, உமக்கு விருப்பமான செல்வம் என்ன அப்படி என்று கேட்கும் போது கால அவர் சொல்கிறார், அல் இபில், ஒட்டகம் என்று சொல்கிறார்.
அந்த ராவி வந்து அவகால அல் பக்கர், மாடு என்று சொன்னார் என்று சந்தேகித்து அப்படி சொல்கிறார். ஹுவ ஷக்க ஃபீ தாலிக், அதில் அறிவிப்பாளர் வந்து அதில் சந்தேகம் கொள்கிறார். ஆனால் இது வந்து நாங்கள் ரிவாயத்திலே பார்க்கும்போது ஒட்டகம் என்பதுதான் இதில் பலமாக இருக்கிறது. அப்ப எனவே அவருக்கு அவர் ஒட்டகம் தான் தனக்கு விருப்பத்துக்குரியது என்று சொல்கிறார். அப்ப எனவே அதில் வந்து நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா இதுல ரெண்டு பேர்ல இந்த ரெண்டு பேர் அபரஸ் அக்ர, இதுலதான் சந்தேகம் வருது. இதுல யாருக்கு ஒட்டகம், அதாவது தொழுநோய் அதே போன்று வழுக்கை தலை, இந்த ரெண்டு பேர்ல ஒருவருக்கு ஒட்டகம் ஒருவருக்கு மாடு என்பதுதான் இதில் உள்ள அந்த விடயம். அப்ப அடுத்ததாக அவருக்கு என்ன செய்யப்படுகிறது, இவ்வாறு ஒட்டகம் தான் எனக்கு விருப்பத்துக்குரியது என்று சொன்னால், அப்ப எனவே ஒரு ஒட்டகம், எப்படியான ஒட்டகம், அந்த கருவுற்று இருக்கக்கூடிய ஒரு ஒட்டகம் அவருக்கு, ஒரு பெண் ஒட்டகம் அவருக்கு என்ன செய்யப்படுகிறது, வழங்கப்படுகிறது. அது வழங்கப்பட்டது மட்டுமல்ல, ஃபகால யுபாரகு லக ஃபீஹா, இதில் உனக்கு பரக்கத்து செய்யப்படும் என்றும் அவர் சொல்கிறார். இதில் உமக்கு பரக்கத்து செய்யப்படும். இதுதான் முக்கியமான இடம். என்ன அப்ப பரக்கத் என்பது நாங்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு கேட்க வேண்டும். அவருக்கு என்ன செய்யப்படுகிறது, ஒரு கருவுற்ற ஒரு பெண் ஒட்டகம் தான் அவருக்கு வழங்கப்படுகிறது. அப்ப சுபஹானல்லாஹ், அதன் மூலம் அவருக்கு பரக்கத்து செய்யப்படும் என்பதும் சேர்த்து சொல்லப்பட்டது. அடுத்து என்ன, வஅத்தல் அக்ரா, அந்த வழுக்கை தலை, அவர் என்ன செய்றாரு, அவரிடம் அந்த மலக்கு வருகிறார். அவர் என்ன செய்றார், வருகிறார். வந்து ஃபகால ஐயு ஷைஇன் அஹப்பு இலைக், உமக்கு எது மிக விருப்பத்துக்குரியது என்றால் அவர் சொல்கிறார், அதாவது எனக்கு எனது முடிகள், நல்ல அழகான முடி எனக்கு வர வேண்டும். இந்த வழுக்கை என்பது என்ன செய்கிறது, இது மறைய வேண்டும் என்றால் அழகான முறையில் முடிகள் வளர வேண்டும். ஏன்னா இதை பார்த்து மக்கள் என்ன செய்யறாங்க, வெறுக்கின்றார்கள், மக்கள் ஒதுங்கி செல்கிறார்கள். அப்ப எனவே இது நீங்க வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதர் சொல்கிறார். அப்ப எனவே அந்த மலக்கு என்ன செய்கிறார், ஃபமசஹஹு, அவரது தலையை தடவுகிறார். அப்படி தடவியவுடன் என்ன செய்கிறது, அவருடைய அந்த வழுக்கை நீங்கி ஃபஉதிய ஷஅரன் ஹஸனா, அழகான முடி அவருக்கு வழங்கப்பட்டது. அழகான முடி அவருக்கு வழங்கப்பட்டது. அடுத்து அவரிடம் கேட்கக்கூடிய கேள்வி என்ன, ஃபஐயுல் மாலி அஹப்பு இலைக், உமக்கு விருப்பத்துக்குரிய செல்வம் என்று என்ன என்று கேட்கும் போது அவர் சொல்றார் அல் பக்கர், அவர் மாடு என்று சொல்கிறார். அப்ப எனவே அவருக்கும் என்ன, ஃபஅல்தாஹு பகரத்தன் ஹாமிலா, அதாவது அந்த கருவுற்ற ஒரு பசு அவருக்கு என்ன செய்யப்படுகிறது, அவருக்கு வழங்கப்படுகிறது. வகால சொல்லப்படுகிறது, யுபாரகு லக ஃபீஹா, இதில் உமக்கு பரக்கத்து செய்யப்படும் என்றும் அவர் சொல்கிறார். எனவே மூன்றாவதாக வஅத்தல் அஅமா, குருடரிடம் வருகிறார். வஅத்தல் அஅமா, குருடரிடம் வருகிறார். வந்து கேட்கிறார், ஐயு ஷையின் அஹப்பு இலைக், உமக்கு விருப்பத்துக்குரியது என்ன என்று கேட்கும் போது அவர் சொல்றார், யருத்துல்லாஹு இலைய பஸரி. இதுல நீங்க வாசகத்தை கவனிச்சீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, யருத்துல்லாஹு இலைய பஸரி என்ற வாசகம் வருகிறது. இதற்கு முன்னால உள்ளவர்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க பயன்படுத்திய அந்த வாசகத்தை நாங்க பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு நல்ல முடி வேண்டும், எனக்கு நல்ல அழகான தோல் வேண்டும், அழகான நிறம் வேண்டும் அப்படின்னு தான் கேட்கிறாங்க. ஆனா இவருடைய வாசகத்தை பாத்தீங்கன்னா அல்லாஹ் எருத்துல்லாஹு இலைய பசரி, அல்லாஹ் எனது பார்வை எனக்கு திருப்பி தர வேண்டும் என்ற வாசகத்தை நீங்க பார்க்கலாம். இங்க என்ன செய்யறார், அல்லாஹுவை குறிப்பிடுகிறார். எருத்துல்லாஹு இலைய பசரி, எனது பார்வை அல்லாஹ் எனக்கு திரும்ப தர வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் என்று சொல்றார். அப்ப எனவே அந்த சுபஹானல்லாஹ் அவரது வார்த்தைகள் நீங்க பார்த்தாலும் அவ்வளவு முக்கியமானது வார்த்தைகள். வார்த்தைகள் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாங்க பார்க்கலாம். ஃபஉப்சிரு பிஹின் நாஸ், அப்ப அதை கொண்டு நான் மக்களை என்ன செய்ய வேண்டும், நான் பார்க்க வேண்டும். அப்ப எனவே கால ஃபமஸஹு ஃபரத்தல்லாஹு இலைஹி பஸரஹு. இப்ப பாருங்க, இந்த இடத்துல நாங்க கவனிக்க என்ன விஷயம் பாருங்க, அதாவது எவ்வளவுதான் உலக செல்வங்கள் முன்னால கொண்டு வந்து கொட்டப்பட்டாலும் இந்த நியமத்துகள் பார்வை என்ற நியமத்து ஒருவனுக்கு இல்லை என்றால் அவன் என்ன செய்வது, அதை வைத்து அவனால் எதுவும் அனுபவிக்க முடியாது. அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய இந்த நியமத்துகளுடைய பெருமதியை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படித்தானே? இப்ப அந்த இதில் நாங்க பாக்குறோம் இவர்கள் எல்லாம் என்ன, அவங்களோட பிரச்சனையை தான் முற்படுத்தி கேட்கிறான். அவங்களோட பிரச்சனையை வந்து அதுதான் நீங்க வேண்டும், அதுதான் அவங்களோட கவலையாக இருக்கிறது. அந்த நிலையில் இருக்கும் போது அவங்க என்ன, செல்வத்தை நமக்கு செல்வம் வேண்டும், செல்வம் கொட்ட வேண்டும் எல்லாம் கேட்கல. இதுதான் மனிதனுடைய நிலை. அவனுக்கு எது பிரச்சனையாக இருக்கிறதோ அதிலிருந்து அவன் விலக வேண்டும், அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதைத்தான் மனிதன் விரும்புவான். எனவே சுபஹானல்லாஹ், அப்போ நினைச்சு பாருங்க, அப்ப இதுதான் மனிதனுடைய சுபாவம், மனிதனுடைய இயல்பு நிலை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அவர் என்ன செய்கிறார், அப்ப அல்லாஹ் எனது பார்வை எனக்கு திரும்ப தந்து அதன் மூலம் நான் மக்களை பார்க்க வேண்டும். அப்ப எனவே என்ன செய்கிறார், அந்த மலக்கு மனித தோற்றத்திலே வந்திருக்கக்கூடிய அந்த வானவர் என்ன செய்கிறாரு, அவரது கண்களை தடவி விடுகிறார். ஃபரத்தல்லாஹு இலைஹி பஸரஹு, அல்லாஹ் அவரது பார்வை அவருக்கு மீட்டி விடுகிறான், அல்லாஹ் திரும்ப கொடுத்து விடுகிறான். அப்ப எனவே ஃபஐயுல் மாலி அஹப்பு இலைக், உமக்கு விருப்பத்துக்குரிய செல்வம் என்ன என்று கேட்கும் போது அவர் சொல்றார், கால அல் கனம், என்ன ஆடுதான் எனக்கு விருப்பத்துக்குரிய செல்வம். அப்ப எனவே ஃபஅதாஹு ஷாத்தன் வாலிதன், அப்ப எனவே அவருக்கும் என்ன ஒரு கருவுற்ற ஒரு ஆடு வழங்கப்படுகிறது. அதன் மூலம் அவர் என்ன செய்வார், அந்த குட்டிகளை அவர் பெற்றுக்கொள்வார். அப்ப பரக்கத்துக்காக இதில் பரக்கத் செய்யப்படும் என்பது வேறு ரிவாயத்துகளும் வருகிறது. அப்ப எனவே சுபஹானல்லாஹ், அப்ப இதில் நீங்க கவனிச்சீங்கன்னா எந்த அளவுக்கு இவர்களுடைய இந்த செல்வத்தில் பரக்கத்து செய்யப்பட்டதென்றால், அதாவது ஒரு பள்ளத்தாக்குடைய அளவுக்கு, பள்ளத்தாக்கு நிறையாகின்ற அளவுக்கு அவருக்கு ஒட்டகங்கள் நிறைந்து விடுகின்றன, மற்றவருக்கு அவருக்கு மாடுகள் அந்த ஒரு பள்ளத்தாக்கு நிறைகின்ற அளவுக்கு, மற்றவருக்கு ஆடுகள் இவ்வாறு ஒரு பள்ளத்தாக்கு ஒரு பகுதியை நிறைகின்ற அளவுக்கு அவருக்கு ஆடுகள், இப்படியாக அவங்களோட செல்வத்தில் பரக்கத்து செய்யப்பட்டது.
இது மிக முக்கியமாக நாம் அல்லாஹ்விடத்தில் எப்போதும் பரக்கத்தை பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனது வாழ்நாளில் பரக்கத்தை செய்வாயாக, எனது செல்வத்தில் பரக்கத்தை செய்வாயாக, எனது குடும்பத்தில் பரக்கத்தை செய்வாயாக, எனது வீட்டில் பரக்கத்தை செய்வாயாக. இப்படி நாம் அனைத்திலும் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை பிரார்த்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும், பரக்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வளவு முக்கியமானது அந்த பரக்கத் என்பது. இவர்களுக்கு செய்யப்பட்ட அந்த பரக்கத் என்பது என்ன செய்கிறது? செல்வம் அவர்களுக்கு கொளித்து அவங்க பெரும் செல்வந்தர்களாக அவர்கள் மாறிவிடுகின்ற அந்த நிலை உருவாகி பெரும் செல்வந்தர்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அப்ப எனவே இவ்வாறாக இவர்கள் இருக்கும் போது அல்லாஹ் இவர்களை சோதிக்க நாடினான். அப்ப இது முதல் சோதனை. என்ன? கொடுத்து சோதிக்கிறது. அப்படிதானே? நிறைய பேரை வந்து எதை நினைக்கிறல்ல, அதாவது நமக்கு கிடைக்கிறது சோதனை நிறைய பேர் இன்னைக்கு நினைக்கிறாங்கல்ல. நிறைய பேர் இன்றைக்கு எனக்கு வருகிறது செல்வம் வருகிறது, செல்வ செழிப்பு வருகிறது, எனக்கு பதவிகள் அந்தஸ்துகள் வருகிறது என்ற இதை வந்து எத்தனை பேர் சோதனையா பாக்குறாங்க? இது வந்து இது ஒரு சோதனை, இந்த சோதனை நான் எப்படி செயல்படுகிறேன் என்றுதான் அல்லாஹ் பாக்குறான். அப்ப எனவே இதை வந்து இங்க வந்து ஹதீஸுடைய ஆரம்பமே என்ன? அல்லாஹ் அவர்களை சோதிக்க நாடினான். சோதிக்க நாடினான் என்றால் எப்படி சோதிக்க நாடுறான்? கொடுத்து சோதிக்க நாடுறான். அல்லாஹ் கொடுத்து சோதிக்க நாடுகிறான். ஏற்கனவே அவங்க சோதனையில தான் இருக்கிறாங்க. என்ன சோதனை? ஒருவர் வந்து தொழுநோயில் இருக்கிறாரு, மற்றவர் வந்து வழுக்கை தலையாக இருக்கிறாரு, மற்றவர் வந்து குருடராக இருக்கிறார். அதுவே ஒரு சோதனை தான். ஆனா ஹதீஸ் எப்படி? அவர்கள் அதை குணப்படுத்தி அவர்களுக்கு செல்வம் வழங்கி அல்லாஹ் அவர்களை சோதிக்க நாடுகிறான், சோதிக்க நாடுகிறான். இது இந்த இடம். அப்ப நிறைய பேர் என்ன செய்யறது, இந்த வந்து தனக்கு கிடைக்கக்கூடியதை சோதனையாக நிறைய பேர் பார்க்கிறது கிடையாது. அப்ப எனவே இதை நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அடுத்ததாக அப்ப அந்த மலக்கு என்ன செய்கிறார்? அப்ப அல்லாஹுடைய அனுமதியோடு இவைகளை எல்லாம் செய்துவிட்டு மறுபடியும் அல்லாஹுடைய அனுமதியோடு என்ன செய்கிறார்? அல்லாஹ் அவர்களை சோதிக்க நாடுகிறான். அவர் என்ன செய்கிறார்? அந்த சும்ம இன்னஹு அத்தல் அப்ரஸ ஃபீ சூரத்திஹி, யாரிடம்? அந்த தொழுநோயாளியிடம் அதே தோற்றத்தில், ஆரம்பத்துல அவரு என்ன தோற்றத்துல, ஃபீ சூரத்திஹி வ ஹையத்திஹி, அந்த தோற்றத்தில் அவர் வருகிறார், மனித தோற்றத்தில் வருகிறார், அதே தோற்றத்தில் வருகிறார். வந்து ஃபகால ரஜுலும் மிஸ்கீன், நான் வந்து ஒரு ஏழை மனிதன். ஃபகால ரஜுலும் மிஸ்கீன், ஒரு ஏழை மனிதன். அதே தோற்றத்தில் என்று சொன்னா என்ன செய்யலாம்? அதே தோற்றத்தில் என்று அவருக்கு உணரலாம். எதை உணரலாம்? அதாவது ஆரம்பத்துல இவர் வந்து என்ன செய்தாரு, இதன் மூலம் எனக்கு கிடைத்தது என்று ஃபகால ஃபி சூரத்திஹி வ ஹையத்திஹி, அவருடைய அந்த தோற்றத்தில் அந்த அமைப்பில் அவர் வந்தார். எனவே வந்து சொல்றார் என்ன? ஃபகால ரஜுலும் மிஸ்கீன், நான் ஒரு ஏழை மனிதன். ஃபதகத்தஅத் ஜிபாலு ஃபி சஃபரி, எனது பிரயாணத்துல என்ன இந்த மலைகள் எல்லாம் நான் வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சரியான வாகனம் இல்லாமல் சிரமப்பட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு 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 பிரயாணியாக, ஒரு ஏழையாக நான் இருக்கிறேன். ஃபலா பலாகல் யௌம இல்லா பில்லா சும்ம பிக, இன்றைய நாளை பொறுத்தவரையில அதாவது அல்லாஹுடைய உதவிக்கு பிறகு உங்களுடைய உதவிதான், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்படி என்று கேட்கிறார். அடுத்து அப்படி எப்படி சொல்றாரு? அஸ்அலுக பில்லதி அதாக அல்லௌனல் ஹசன். எப்படி கேட்கிறார்? நான் உம்மிடம் கேட்பது அல்லாஹ் உமக்கு என்ன செய்தான்? அழகான தோற்றத்தை தந்தான், அழகான நிறத்தை தந்தான், அழகான தோற்றத்தை தந்தான். வல் ஜில்தல் ஹசன், அழகான தோலை தந்தான். அதே போன்று வல்மால், செல்வத்தை தந்தான். அப்ப எனவே இவ்வாறாக இவற்றையெல்லாம் அல்லாஹு தஆலா உங்களுக்கு என்ன செய்தான்? வழங்கினான். அப்ப நான் ஐரன் அத்தபல்லகு அலைஹி ஃபி சஃபரி, அப்ப எனது பிரயாணத்துக்கு தேவையான ஒரு ஒட்டகம், அந்த பிரயாணத்தை நான் சென்று அடைவதற்காக எனக்கு ஒரு ஒட்டகம் கிடைத்தால் நான் என்ன செய்வேன்? எனது பிரயாணத்தை மேற்கொண்டு சென்று விடுவேன் அப்படி என்று சொன்ன போது, அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவர் என்ன செய்யல, ஆரம்பத்தில் எப்படி ஒருத்தர் வந்தாரே, அவரே தானே வந்திருக்கிறாரு, அவரே தான் என்ன செய்திருக்கிறார், வந்திருக்கிறார். அவர் வந்து தனது கஷ்டத்தை சொல்லி கேட்கிறார். அப்ப இதெல்லாம் அவர் மறந்துட்டாரே. நீ இப்ப அவர் செல்வந்தர், ஒரு செல்வ செழிப்பாகி விட்டார். அவருக்கு என்ன, அதாவது பள்ளத்தாக்குள்ள அளவுக்கு ஒட்டகங்கள் நிறைந்த அவர் ஒரு செல்வந்தராக மாறிவிட்டார், செல்வ செழிப்போடு இருக்கிறார். அப்ப என்ன செய்வாங்க? இதுதான் மனிதனுடைய நிலைதான். என்ன, அவனுக்கு செல்வம், அந்தஸ்து, பட்டம், பதவிகள் வந்து விட்டால் அவன் ஆரம்பத்தை மறந்து விடுவான், அவனுக்கு உதவி செய்தவர்களை மறந்து விடுவான். அப்படிதான் இதுதான் மனிதனுடைய இயல்பு. அப்ப எனவே இவ்வாறு சொல்லியும் எப்படி சொல்றாரு, உங்களுக்கு அல்லாஹ் இப்படியான தோற்றத்தை தந்தான், இந்த நிலையில் நீங்க இருந்தீங்க என்பதை எல்லாம் சொல்லி இப்படி நினைவுபடுத்தி கேட்கிறார். அப்ப அவருடைய பதில் என்ன? அவர் சொல்றார், ஃபகால லஹு இன்னல் ஹுகூக கசீரா. என்ன சொல்றார்? இன்னல் ஹுகூக கசீரா, எனக்கு வந்து நிறைய பொறுப்புகள் இருக்கிறது, எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கிறது, நிறைய கடமைகள் இருக்கின்றன என்றுதான். இந்த மனிதனை பாத்தீங்கன்னா சொல்லுவான், எப்படி எனக்கு செல்வம் இருந்தால் நான் செலவு செய்வேன் அல்லாஹ்வுடைய வழியில், அல்லாஹ்வுடைய வழியில் நான் கொடுப்பேன். செல்வம் அவனுக்கு வரும், வந்த பிறகு என்ன செய்வான்? எனக்கு அவ்வளவு வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அதற்கு இருக்கிறது, இதற்கு இருக்கிறது என்று செலவு செய்ய மாட்டான். இன்னல் ஹுகூக கசீரா அப்படி என்று சொல்லி என்ன செய்யறாரு? அவர் அவரை புறக்கணித்து விடுகிறார், உதவி செய்வதற்கு முன் வரவில்லை. ஃபகால லஹு, அவர் மறுபடியும் சொல்றா பாருங்க, கன்னி ஆரிஃபுக், அதாவது எனக்கு உண்மை தெரியும் போல் உள்ளது, எனக்கு உண்மை அறிமுகமானவர், தெரிந்தவர் போன்று உள்ளது என்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அலம் தகுன் அபரஸ் யக்தருக அன்னாஸ், அதாவது மக்கள் உன்னை வெறுக்கக்கூடிய ஒரு தொழு நோயாளியாக நீ இருக்கவில்லையா? அதே போன்று ஃபக்கீர், ஒரு ஏழையாக நீ இருக்கவில்லையா? ஃபஅதாக அல்லாஹ், அல்லாஹ் உமக்கு வழங்கி உம்மை இந்த சிறப்புக்குரியவனாக அல்லாஹ் ஆக்கினானே, அல்லாஹ் உமக்கு இவற்றை தந்து இப்படி செல்வ நிலைக்கு அல்லாஹ் ஆக்கினானே என்று அதை நினைவுபடுத்துறார்.
அப்பாவது அவர் சொல்றார், பாத்தீங்களா அந்த மனிதர், ஃபகால லகது வரிஸ்து லிகாபிரின் அன் காபிர், இது எனக்கு வந்து எனது வாழையடி வாழையாக எனது மூதாதையரிடமிருந்து வந்தது, எனக்கு என்ன, எனது மூதாதையரிடமிருந்து எனக்கு வந்த செல்வம் இது என்று என்ன செய்கிறான், பொய்யும் சொல்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த இடம் கூட அவனுக்கு விழித்துக் கொள்ளலாம். என்ன இடம், இப்படி வந்து இப்படி எல்லாம் சொல்றாரே, நான் உதவி செய்ய வேண்டும் என்று அவர் உதவி செய்யவில்லை, மாறாக பொய் சொல்கிறார். என்ன, இல்ல இது வந்து எனது மூதாதையர்கள் வழியாக அவர்கள் மூலமாக எனக்கு கிடைத்தவைகள் அப்படி என்று சொல்லி அவர்கள் மூலம் நான் வாரிசாக பெற்றவைகள் என்று பொய்யும் சொல்கிறார். அப்போது அந்த மலக்கு சொல்கிறார், பாருங்க இந்த இடத்துல, ஃபகால இன் குந்த காதிபன், நீ சொல்வது பொய்யாக இருந்தால், நீர் ஒரு பொய்யராக இருந்தால், ஃபசையரகல்லாஹு இலா மா குந்த், நீர் எந்த நிலையில் இருந்தீரோ அந்த நிலையை அல்லாஹ் உமக்கு ஆக்குவானாக. சுபஹானல்லாஹ். கொடுத்து அல்லாஹ்வுக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும்? இப்ப நினைச்சு பாருங்க, கொடுத்து அல்லாஹ்வுக்கு திருப்பி எடுக்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும்? பாரு, நாங்க நிதர்சனமான வாழ்க்கையில எவ்வளவு பார்க்கிறோம். செல்வந்தர்களாக இருந்தவர்கள் என்ன செய்யறாங்க, இன்று செல்வந்தராக இருந்தவர் அடுத்த நாள் மக்கள்கிட்ட கையேந்தக்கூடிய நிலைக்கு மாறுகின்ற நிலைகள் நாங்க பார்க்கிறோமா இல்லையா? அப்படியான காட்சிகள் நாங்க பார்க்கவில்லையா? எனவே சுபஹானல்லாஹ். இப்ப நீங்க எடுத்து பாருங்க, சொல்ற நீ பொய்யனாக இருந்தால் உன்னை அல்லாஹ் பழைய நிலைக்கு ஆக்குவானாக. எனவே அவர் என்ன செய்கிறார், பழைய நிலைக்கு திரும்பி விடுகிறார், பழைய நிலைக்கே சென்று விடுகிறார். அப்ப எனவே அதே போன்று வஅத்தல் அக்ரஅ ஃபீ சூரத்திஹி வ ஹைஅத்திஹி, அதே போன்று அந்த வழுக்கை தலை அவருக்கும் அழகான அந்த முடிகள் கொடுக்கப்பட்டு அவரும் என்ன செய்யப்பட்டார், அவருக்கு செல்வம் செழிப்போடு அவரும் இருக்கிறார். அவரிடமும் இதே போன்று வந்து இதே உரையாடல் தான், இதே உரையாடல். அப்ப இந்த உரையாடல் அப்ப நடக்கிறது. அப்ப அதே போன்றுதான் அவரும் சொல்கிறார். அப்போது அந்த மலக்கு வானவர் சொல்கிறார், நீர் சொல்வது பொய்யாக இருந்தால் அல்லாஹ் உம்மை அந்த பழைய நிலைக்கு ஆக்குவானாக என்று சொன்ன போது பழைய நிலை அவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஃபரத்த அலைஹி மிஸ்லமா ரத்த அலைஹி ஆதா, அந்த பழைய நிலை, அப்ப அந்த பழைய நிலைக்கு அல்லாஹ் உன்னை ஆக்குவானாக என்று சொல்கிறார். இன் குந்த காதிபன் ஃபசையரக அல்லாஹு இலா மா குந்த், அந்த நிலைக்கு ஆக்குவானாக. அப்ப அதே நிலை என்ன செய்கிறது, ஆகிவிடுகிறது. எனவே அருமை சகோதரர்களே, நமது வாழ்வில் நாம் இப்படியாக சோதிக்கப்படுவோம். அதாவது நாங்க நினைச்சுக்கொள்வது பனு இஸ்ரவேலர்களுக்கு மட்டுமுள்ள சோதனை இல்ல, நாமும் இவ்வாறான சோதனைகளுக்கு நமது வாழ்வில் நாம் உள்ளாக்கப்படுவோம். அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்துக்கள் மூலம் நாம் என்ன செய்யப்பட வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டிய அந்த நிலைகள் உருவாகி நாங்க அதன் மூலம் சோதிக்கப்படுவோம். அந்த சோதனைகள் நாங்கள் வெற்றி பெற வேண்டும். பாத்தீங்கன்னா அடுத்து என்ன, பொய் சொல்லக்கூடாது. பாத்தீங்கன்னா பொய்யின் மூலம் அடுத்து என்ன, இவர்கள் பொய்யையும் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள், பொய்யையும் சொன்னார்கள். உதவி செய்ய மறுத்தது மட்டுமல்ல, பொய்யை சொல்லி என்ன செய்தார், அல்லாஹ் கொடுத்த நியமத்தை புறக்கணித்து இது அல்லாஹ் எனக்கு தந்தது என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக மாறிவிடாமல் என்ன சொன்னார்கள்? இல்லை, இது நமது மூதாதையர்கள் வழியாக நமக்கு கிடைத்தவைகள், நமக்கு அனந்தர சொத்தாக கிடைத்தவைகள் என்று அப்படித்தானே மனிதன் சொல்றான். இது எனது திறமையால், இது எனது திறமையால் நான் தேடியவைகள், இது எனது திறமையால் எனது சாதனைகள். இப்படித்தான் மனிதன் பெருமை பேச ஆரம்பிக்கிறான். அடுத்ததாக வாத்தல் அமா ஃபி சூரத்திஹி, அந்த குருடரிடம் அதே தோற்றத்திலே வருகிறார். வந்து அதே போன்று சொல்கிறார், நான் ஒரு ஏழை, நான் ஒரு பிரயாணியாக இந்த பிரயாணத்தில் போதிய வாகனம் இல்லாமல் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இன்றைய நாளில் அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக அல்லாஹ்வுக்கு பிறகு நீங்கள் எனக்கு உதவ வேண்டும், பிறகு உங்களை கொண்டுதான் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு இந்த பார்வையை எவன் திருப்பி தந்தானோ, உங்களுக்கு அதே போன்று உங்களுக்கு அந்த செல்வங்களை அல்லாஹ் தஆலா தந்தானோ, எனவே அதன் மூலம் நான் எனது பயணத்தை நிறைவு செய்வதற்கு உங்களிடம் உதவி கேட்கிறேன் என்று சொல்லி ஒரு ஆட்டை எனக்கு தந்து உதவுங்கள் என்று கேட்கிறார். அப்ப எனவே அவர் சொல்றார், கது குந்து அமா, நான் ஒரு குருடனாக இருந்தேன். ஃபரத் அல்லாஹு பஸரி, அல்லாஹ் எனது பார்வை எனக்கு திருப்பி தந்தான். வ ஃபகீரன், நான் ஒரு ஏழையாக இருந்தேன். ஃபகத் அக்னானி, அல்லாஹ் என்னை செல்வந்தனாக ஆக்கினான். ஃபஹுத் மா ஷஅத், வெற்றி பெற்றார். சுப்ஹானல்லாஹ், என்ன செய்றார்? வெற்றி பெற்றார். இது அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அல்லாஹ்வுடைய அருள். அவர் சொல்றார், நீ விரும்பியதை எடுத்துக்கொள். எப்படி சொல்றார்? நீ விரும்பியதை எடுத்துக்கொள். ஃபஹுத் மா ஷஅத், எப்படி சொல்றார்? ஃபஹுத் மா ஷஅத், நீ விரும்பியதை எடுத்துக்கொள். அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்கிறார், லா அஜ்ஹதுகல் யௌம பிஷைஇன் அகதத்துஹு லில்லாஹ். அதாவது இன்றைய நாளை பொறுத்தவரையில் நான் எதையும் என்ன, அதாவது உமக்கு கஞ்சத்தனம் செய்யக்கூடியவனாக இல்லை, நீ விரும்பியதை என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறார், அவர் சொல்கிறார். எனவே அவர் சொல்றார், இல்லை, உங்களோட செல்வத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னமா உப்துலீதும், நீங்கள் சோதிக்கப்பட்டீர்கள். நீங்க என்ன செய்யப்பட்டீங்க? சோதிக்கப்பட்டீர்கள். ஃபகத் ரலியல்லாஹு அன்க, அல்லாஹ் உம்மை பொருந்தி கொண்டான். சுப்ஹானல்லாஹ், அவரிடம் இருந்த செல்வம் அனைத்தை விட எது உயர்ந்தது? இந்த வார்த்தை, அல்லாஹ் உம்மை பொருந்தி கொண்டான். இந்த சோதனையில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். வஸஹித அலா சாஹிபை, உங்களுடைய அந்த இரண்டு தோழர்கள் விஷயத்தில் அல்லாஹ் கோபம் கொண்டு விட்டான், கோபப்பட்டு விட்டான் என்று சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு அற்புதமான வரலாறு. இந்த வரலாறு உண்மையில் நமக்கு தரக்கூடிய படிப்பினைகள், நமது வாழ்வில் நாம் சோதிக்கப்படுவோம். அல்லாஹ் கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். இந்த சோதனைகள்ல நாம் எப்படி செயல்படுகிறோம் என்பதுதான் முக்கியம். இதில் நாம் உண்மையில் இறை திருப்தியோடு செயல்படுவோமாக இருந்தால், உண்மையாளர்களாக செயல்படுவோமாக இருந்தால், அல்லாஹ் எனக்கு தந்த இந்த நியமத்துகள், இந்த அருள்கள், இதில் நான் இயன்றவரை கொடுத்து உதவ வேண்டும் என்ற அந்த பரந்த மனப்பான்மையோடு நாம் செயல்படுவோமாக இருந்தால் நிச்சயமாக நாம் வெற்றியாளர்கள், இறை திருப்தியை பெறக்கூடியவர்கள் என்ற அற்புதமான செய்திகளை இந்த வரலாறு தாங்கி நிற்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, இன்றைய வகுப்பை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.